வணக்கம். கேட்ட வரம்ங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? அத்தியாயம் எட்டு, ஏமாற்றம். மாணி சரஸ்வதி வாக்தேவி சதுர்முக பாரியே மாம் பாஹி. எதிர்பார்த்த சாந்தி கிடைத்தது ருக்மிணிக்கு. தன் மனத்தை அலைத்த பல்வேறு எண்ண குவியல்களை அப்புறப்படுத்தவே அவளும் சங்கீத கச்சேரியில் வந்து உட்கார்ந்தாள். மனச்சாந்தி பெற்றாள். அவளுடைய தகப்பனார் கூறிய சொற்கள் அவளது நெஞ்சத்தை உளைத்தன. குளத்தங்கரையிலிருந்து வரும்போது அவளுடைய தோழிகள் அவள் விஷயத்தில் சிசுபாலன் ஒருவன் இல்லையே என்று கூறியது அவள் நினைவிற்கு வந்தது. நாடகத்தில் அந்த பாத்திரம் மட்டும் இல்லாமல் இருப்பானேன் என்று அப்பா ஏற்பாடு செய்கிறார் போலும் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டாள் ருக்மணி. அன்று எழுந்ததிலிருந்து அவளுக்கு மனம் எதிலும் செல்லவில்லை. வாசுதேவனையே தன் மனத்திற்கு உகந்த மணாளனாக வரித்திருந்தாள் அவள். ஆதலால் அவள் தன் தந்தையின் செய்திக்கு முதலில் செவி சாய்க்கவில்லை. பகல் உணவிற்கு பிறகு அவள் தந்தை ஊரை விட்டு கிளம்பியதும்தான் அவள் மனம் துயர் கொண்டது. அடுத்த நாள் அந்த புதிய வரனை அழைத்து வரவே அவர் சென்றிருக்கிறார் என்று தெரிந்ததும் அவள் உள்ளோடு உள்ளாக உட்கார்ந்திருந்தாள். அவள் வெகுநேரம் பஜனைக்கும் போகவில்லை. போயும் சீக்கிரமே திரும்பி வந்து உடம்பு சரியாக இல்லை என்று அவள் வீட்டிலேயே ரசம் சாதம் சாப்பிட்டு விட்டு படுத்திருந்தாள். யோசித்து யோசித்து மனத்தை குழப்பிக்கொண்டு உண்மையிலேயே தலைவலி வரும் நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டாள். சங்கீத கச்சேரி ஆரம்பித்தும் அவள் எழுந்திருக்கவில்லை. பிறகு தன் மனசுக்கு சாந்தி தேடுவதற்காக அவள் எழுந்து அங்கே சென்றாள். வாசுதேவன் பெண்கள் கூடியிருந்த பக்கம் நோக்கினான். மாயாவும் மல்லிகாவும் அங்கு இல்லை. ருக்மணி கடைசி வரிசையில் சுவர் ஓரத்தில் அமர்ந்திருந்தாள். அவள் முகம் சோர்ந்திருந்தது. கண்கள் எங்கேயோ தியானமாக இருந்தன. அது கூட அவளது எழிலை அதிகப்படுத்தியது. வாசுதேவன் அவளையே அவ்வப்பொழுது பார்த்து வந்தான். அவளுக்கு உடம்பு சரியாக இல்லையோ என்ற சந்தேகம் எழும்பவே அவன் மனம் பரிதவித்தது. அவள் ஏன் அப்படி இருக்கிறாள்? சௌமிய லட்சுமி போல் இருக்கும் ருக்மிணியா இவ்வாறு இருக்கிறாள் என அவன் யோசித்துக் கொண்டே இருந்தான். பாடகர் சங்கராபரண ஆலாபனை தொடங்கினார். அவர் அந்த ராகம் பாடுவதில் மிக்க தேர்ச்சி பெற்றவர் என்று எல்லோரும் அறிவார்கள். ஆகையால் எல்லோரும் மிக கவனமாக பாட்டு கேட்க ஆயத்தமானார்கள். மாயாவும் மல்லிகாவும் அப்பொழுதும் வரவில்லை. வாசுதேவன் ஒரு சிறு பையனை கூப்பிட்டு மாயாவை அழைத்து வரும்படி அனுப்பினான். தூக்கத்திலிருந்து விழிப்படைந்த மாயா சங்கீத கச்சேரி ஆரம்பமாகிவிட்டதை அறிந்து அவசர அவசரமாக வந்து கொண்டிருந்தாள்.
வழக்கமாக தன்னோடு இருக்கும் மல்லிகா இல்லாததால் அவள் யோசனை செய்யாமல் நேராக சென்று வாசுதேவனுக்கு அருகில் அமர்ந்தாள். அவளது செய்கை அங்கிருந்த பெண்கள் கூட்டத்தையே ஒரு உலுக்கு உலுக்கிவிட்டது. வழக்கமில்லாத வழக்கமாக ஒரு பெண் ஆண்களின் நடுவே போய் உட்கார்ந்தது அங்கே கூடியிருப்பவர்கள் யாவருக்கும் அசம்பாவிதமாகப்பட்டது. தான் உட்கார்ந்த மாத்திரத்திலேயே அவளும் அதை அறிந்து கொண்டு விட்டாள். ஆயினும் சப்பளம் கட்டிக்கொண்டு நன்றாக உட்கார்ந்தாள். தன் சுதந்திரத்தை நிலைநாட்டியது போல் மகிழ்ச்சி கொண்டாள். உதாசீனமாக எல்லோரையும் ஒரு பார்வை பார்த்தாள். அப்பார்வையில் ருக்மிணி சிக்கினாள். ருக்மிணி எங்கே என்று தேடிக்கொண்டிருந்த மாயா இப்பொழுது அவள் எதிரே இருப்பதை பார்த்து அதிசயித்தாள். ருக்மிணியின் முகம் சோக உரு கொண்டிருந்தது. அதை கண்டு அவள் வியக்கும் போதே ருக்மிணியின் கண்களில் நீர் நிரம்புவதை அவள் கவனித்தாள். இத்தனைக்கும் ருக்மிணி எங்கோ பார்த்து கொண்டிருந்தாள். மாயா துணுக்குற்றாள். தான் வாசுதேவனின் பக்கத்தில் உட்கார்ந்திருப்பதைக் கண்டுதான் அவள் கண்ணீர் விடுகிறாளோ என்ற ஐயம் அவளிடம் தோன்றிற்று. அவள் ஒரு முடிவிற்கு வருவதற்குள்ளாகவே ருக்மிணி எழுந்து போய்விட்டாள். மாயாவுக்கு தோன்றிய சந்தேகமே வாசுதேவன் மனத்திலும் எழுந்தது. ருக்மிணி எழுந்து சென்றதும் அவன் இருதயம் வருந்தத் தொடங்கியது. அவன் மாயாவை பார்த்தான். அவனது நிலை தர்ம சங்கடமாக இருந்தது. அவன் அவளை அழைத்து வந்திருந்தான். அவளோ கலெக்டரின் பெண். அவளுடன் நகரத்தில் பழகிய நாகரிக முறை வேறு, இங்கு எல்லோரும் இருக்க வேண்டிய முறை வேறு. அவளை ஜாடையாக ஏதாவது சொன்னால் கூட அவள் தப்பர்த்தம் செய்து கொண்டு விடுவாள். அவளை இங்கு அழைத்து வந்ததற்காக தன்னையே அவன் வயது கொண்டான், நொந்து கொண்டான். ராஜாமணி மட்டும் தெளிந்த மனத்துடன் பாட்டை கேட்டான். இரண்டு மணி நேரமாவது யாரும் நம்மை தொந்தரவு செய்ய மாட்டார்கள் என்று அவன் நிம்மதியாக பாட்டு கேட்டான். மல்லிகா வந்தாள். எங்கே உட்காரலாம் என்று அவள் ஒரு நிமிஷம் தயங்கினாள். என்ன மல்லிகா என்று கேட்கும் பாவனையில் மாயா எழுந்து மல்லிகாவிடம் சென்றாள். உன் கேமராவை கொண்டு வாயேன், கச்சேரியை ஒரு படம் பிடி. மைசூர் வித்வான் சின்னப்பா பிடில் வாசிக்கிறார். மிருதங்கம் வாசிப்பவரும் முன்னணிக்கு வந்து கொண்டிருக்கும் பாலமுருகன். மாயா ஓடிவிட்டாள். அவள் திரும்பி வந்து தனது கேமராவில் கச்சேரி மேடையையும் அங்கே கூடியிருந்த சபையோரையும் பல படங்கள் பிடித்தாள். வாசுதேவனின் உடல்தான் அவ்விடத்தில் இருந்ததே தவிர அவன் மனம் ருக்மிணியை தொடர்ந்து போய்விட்டது. வெளியிலிருந்து பார்ப்பது போல் பட்சபாதமின்றி அவன் தன்னை பரிசோதிக்க தலைப்பட்டான். அவள் தங்க கட்டி, அடக்கமே உருவாக இருப்பவள். அவளிடம் நாம் போய் அசட்டு பிசட்டென்று இழித்து அவளை இம்சை செய்யக்கூடாது என்ற ஏதோ பைத்தியக்கார எண்ணத்தில் அவளை திரும்பி கூட பார்க்கவில்லை. போதா குறைக்கு இந்த மாயாவை வேறு அழைத்து வந்துவிட்டோம். அந்த பெண்ணுக்கு இங்கு இருக்கும் மரியாதை தெரியாது. பாவம், ருக்மிணியின் மனசு எப்படி நோகிறதோ என்று அவன் அங்கலாய்த்தான். அவனுக்கு சங்கீதத்திலும் மனம் செல்லவில்லை. தன் இடத்தை விட்டு எழுந்து சென்றான் அவன். மாமாவின் வீட்டில் யாருமே இல்லை. அவன் தன் அறைக்கு நேராக சென்றான். அங்கே ருக்மிணி இருக்கும் வீட்டை நோக்கிய ஜன்னல் கம்பிகளை பிடித்து கொண்டு நின்றான். வெயில் கண்ணை பறித்தது.
ருக்மிணியின் கண்ணீர் நிறைந்த வதன தோற்றம் அவன் உள்ளத்தை வாட்டியது. அவன் சித்தப்பாவின் வீட்டு மாடியில் துணிகள் உலர்ந்து இங்கும் அங்கும் விழுந்து கிடந்தன. ஒன்றிரண்டு பக்கத்திலே ஓட்டின் மேலும் விழுந்திருந்தன. எப்படி இருந்தாலும் உலர்ந்த துணிகளை எடுத்து போக வருவாளே என்று அவன் தனக்குள் சமாதானம் செய்து கொண்டான். அவனுக்கு ஒரு யோசனை தோன்றிற்று. நீளமான கோல் ஒன்றை எடுத்து வந்து ஓட்டில் விழுந்திருந்த துணிகளை எடுத்து வைத்துக் கொண்டான். ருக்மிணி வருவாள், துணிகளை தேடுவாள். அப்பொழுது நான் இதை அவளிடம் கொடுப்பேன். கொடுப்பேனா? கொடுக்காமல் சிறிது நேரம் விளையாட்டு காட்டுவேன். அவள் நிற்பாளா? மாட்டவே மாட்டாள். ஓட எத்தனிப்பாள். அப்பொழுது நான் துணிகளை கொடுப்பதாக கூறுவேன். ருக்கு என்று அழைப்பேன். அழைத்தால் என்னவாம்? அமெரிக்காவில் இருக்கும்போது எத்தனையோ பெண்களை அவர்களுடைய பெயர் வைத்து கூப்பிடவில்லையா நாம்? மல்லிகாவை அழைக்கவில்லையா? மாயாவை கூப்பிடவில்லையா? ருக்மிணியை கூப்பிட்டால் என்னவாம்? ருக்கு என்று மெதுவாக கூப்பிடுவேன். முரட்டுத்தனமாக உச்சரிக்கலாமா பெயரை? மென்மையான புஷ்பமாயிற்றே அவள். அவளை அழைப்பதும் பட்டு போல் இருக்க வேண்டும். ருக்கு என்று நான் கூப்பிடுவேன். என்ன அழகான பெயர்! எவ்வளவு செல்லமாக அழைக்க முடிகிறது. எத்தனையோ பெயர்களை குறுக்கி கூப்பிடுகிறோம். மல்லிகாவை மல்லி என்கிறார்கள். ஸ்வர்ணலதாவை ஸ்வர்ணா என்கிறார்கள். ரமாமணியை ரமா என்று கூப்பிடுகிறார்கள். குறுகிய அப்பெயரிலும் அர்த்தம் இருக்கிறது, பூர்த்தி இருக்கிறது. வாசுதேவன் ருக்மிணியை மானசீகமாக அருகே அழைத்து கொண்டான். ருக்கு, உன் காது அருகில் நான் எப்பொழுதும் ருக்கு ருக்கு என்று அழைக்கப் போகிறேன். அவளுடன் பேச்சு கொடுத்தான். தன் உள்ளத்தை திறந்து அவளுக்கு பாத காணிக்கை செலுத்தினான். பக்தனின் கதறலுக்கு செவி சாய்க்காத கற்சிலை போல் ருக்மிணி தலையை வெளிக்காட்டவே இல்லை. வாசுதேவனும் அந்த இடத்தை விட்டு நகரவில்லை. வேர்வையினால் அவன் கைகள் வர்ணம் பூசப்பட்ட ஜன்னல் கம்பிகளுடன் ஒட்டி கொண்டன. அவன் கையை விரித்து பார்த்தான். சிவந்து போயிருந்தன அவனுடைய இரண்டு உள்ளங்கைகளும். வாசுதேவன் ஒரு நாற்காலியை ஜன்னல் அருகில் இழுத்து போட்டுக்கொண்டு உட்கார்ந்திருந்தான். பார்ப்போரை ஏமாற்ற மடியிலே ஒரு பத்திரிகை கிடந்தது. மணி போனதே தெரியாமல் அவன் உட்கார்ந்திருந்தான். பொழுது சாய்ந்தது. வளையல் ஓசை கேட்கவும் ருக்மிணியோ என்று அவன் எட்டி பார்த்தான். அவன் முன்னால் ஒரு பெண்ணும் வரவில்லை. பின்புறம்தான் மாயா நுழைந்தாள். மாமா, யார் வீட்டு வடாத்திற்கு காவல் காக்கிறீர்கள் என்று கேட்டுவிட்டு அவள் கலகலவென்று சிரித்தாள். வாசுதேவன் பக்கத்தில் கிடந்த ஒரு பெரிய மூங்கில் கொம்பு அவளை அவ்வாறு கேட்கச் செய்தது. அவன் அவளை திரும்பி பார்த்தான். அவனுக்கு என்ன பதில் சொல்வதென்றே தெரியவில்லை. அதென்ன நிற நிறமான துணிகள் என்று அவள் மீண்டும் கேட்டதும் அவன் எழுந்தான்.
அடுத்த வீட்டுக்காரர்களுடையது போல் இருக்கிறது. குரங்கு எடுத்துக்கொண்டு ஓட பார்த்தது, அதை ஓட்டிவிட்டு இவைகளை மீட்டேன் என்று வாய் கூசாமல் அவன் பொய் உரைத்தான். மாயா அவனை விட்டு அகலவில்லை. மாமா, பாட்டு கச்சேரி எவ்வளவு அழகாக இருந்தது தெரியுமா? நீங்கள் எழுந்து வந்து விட்டீர்களே. கேட்க கிடைக்காத அற்புதமான சங்கீதம். உனக்கு பாட்டில் பைத்தியமாயிற்றே என்றுதான் நான் உன்னை கச்சேரிக்கு இருக்கும்படி சொன்னேன். நாம் இன்று எங்காவது போயிருந்தால் இதை இழந்துதானே இருப்பாய். ஆமா மாமா, அற்புதம் அற்புதம். காணாமுதம் என்றால் இதல்லவோ காணாமுதம். வாசுதேவன் சிறிது நேரம் அவள் முகத்தையே பார்த்தான். மாயா, நாம் வரும்போது நீ என்னவோ என்னை பயமுறுத்தினாயே. பார், நான் போனவுடன் ருக்மிணியை பார்த்து என்றெல்லாம் பிரமாதமாக பேசினாயே. வருகிறாயா? போய் பார்ப்போம் என்று அவளை அழைத்தான். நான் வரவில்லை மாமா என்று மறுத்துவிட்டாள் மாயா. வாசுதேவன் தான் கோலால் எடுத்த துணிகளை ஒரு மேல் துண்டில் சுற்றி எடுத்துக்கொண்டு தன் சித்தப்பாவின் வீட்டிற்கு சென்றான். ருக்மிணியின் தாய் கூடத்தில் இருந்தாள். வாசுதேவனை கண்டதும் அந்த அம்மாள், வாப்பா, சித்தி மாடி பக்கம் போயிருக்கிறாள், கூப்பிடுகிறேன் என்று கூறிவிட்டு அகன்றாள். தூரத்து உறவு முறை இருந்தாலும் பேசி பழகாததால் அந்த அம்மாளுக்கு வாசுதேவன் தனக்கு வரப்போகும் மருமகன் என்ற ஞாபகமே இருந்தது. ரங்கநாயகி அம்மாள் வந்தாள். என்னடாப்பா வாசு, ஏன் பாட்டு கச்சேரியிலிருந்து பாதியில எழுந்து போய்விட்டாய் என்று கேட்டாள். முக்கியமான ஆபீஸ் வேலை இருந்தது, அதை எழுதிவிட்டு வந்தேன் என்றான் அவன். இங்க கூடவா ஆபீஸ் தொல்லை? ஆமா சித்தி, நம் ஊர் வழியாக பெரிய ரோடு ஒன்று திருவண்ணாமலைக்கு போகப் போகிறது. பஸ்கள் ஓடும் இனிமேல். அதை பார்க்கத்தான் வந்திருக்கிறேன். நாளைக்கு என் ஆட்கள் வருவார்கள். கணக்கு போடுவதும் அதுவும் இதுவும் சரியாக இருக்கும் வேலை. ராஜாமணி படித்து உத்தியோகம் செய்தான். ஊருக்கு வெளிச்சம் வந்தது, நிலங்களுக்கு பம்பு வந்தது. ஆனால் அதை இன்னும் எல்லோரும் வைக்கவில்லை. கிருஷ்ணாராவ் ஒருத்தன் தான் வைத்திருக்கிறான். கோடியாத்து பையன் ஏரிக்கு அணை கட்டினான். நீ ரோடு போடு, எங்களுக்கு என்ன குறை? சித்தி, இந்த துணியெல்லாம் ஓட்டின் பக்கம் விழுந்து விட்டதாக்கும். குரங்கு ஒன்று எடுத்து ஓட பார்த்தது. நல்ல காலமாக நான் அங்கு அப்பொழுது சென்றேன், அதை அடித்து விரட்டினேன் என்று கூறிவிட்டு அவன் சித்தியிடம் அத்துணிகளை கொடுத்தான். குழந்தைகள் எல்லாரும் எங்க சித்தி? என்னிடம் வரவே மாட்டேன் என்கிறார்கள். காரை சுற்றி விளையாடுகிறார்கள். நான் வந்தால் ஓடி போய்விடுகிறார்கள். அவர்களை நீ பயமுறுத்தி இருக்கிறாய் போல் இருக்கிறது என்று அவன் கேட்டான். அதெல்லாம் ஒன்றுமில்லை. யார் வந்தாலும் அவர்களிடம் எங்கள் அண்ணா என்று பெருமை எடுத்துக் கொள்கிறார்கள். அவர்களையெல்லாம் ஒரு தரம் காரில் அழைத்து போக வேண்டும் சித்தி.
அவ்வளவுதான். ஒரு தரம் கூட்டிக் கொண்டு போனால் அப்புறம் உன்னை விட்டு இப்படி அப்படி கூட நகர மாட்டார்கள். எங்கே போய்விட்டார்கள் அவர்கள்? ருக்மணி மலைக்கோவிலுக்கு போனாள். அவளுடன் அவர்களும் போயிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் அவளிடம் உயிர். வாசுதேவன் எழுந்தான். சரி, நான் அப்புறம் வருகிறேன் சித்தி. மாயாவை எங்காவது அழைத்து கொண்டு போய் காண்பிக்க வேண்டும். அந்த குழந்தையை நீங்க அழைத்து வரவே இல்லையே. அவள் பெரிய இடத்து பெண் போல் இருக்கிறது. படித்த பெண், வெள்ளைக்காரி போல் நடந்து கொள்கிறாள். ஆனால் பெண் எவ்வளவு அழகாக இருக்கிறாள் என்று அவனுடைய சித்தி சொன்னதும் வாசுதேவன் லேசாக புன்முறுவல் பூத்தான். செல்லமாக வளர்கிற பெண், குழந்தை சுபாவம், விவரம் தெரியவில்லை என்று கூறிவிட்டு அவன் அகன்றான். அவன் நேராக வீட்டிற்கு சென்று மாயாவை கூப்பிட்டான். மாயா, வருகிறாயா? ஏரிக்கரை ஓரமாக போகலாம் என்று அழைத்தான். அவளும் அதற்காகத்தானே காத்து கொண்டிருக்கிறாள். மாயாவும் வாசுதேவனும் மாலை காற்றில் மெதுவாக சென்றனர். வயல்களின் நடுவே வரப்புகளின் மேல் நடந்து செல்வது மாயாவுக்கு வேடிக்கையாக இருந்தது. கொஞ்ச நேரம் சுற்றிவிட்டு ஓரத்தில் ஒரு பாறையின் மேல் வந்து உட்கார்ந்தார்கள் அவ்விருவரும். அதோ தெரிகிறது பார், அதுதான் ஆனைக்கல். இந்த பக்கம் இருப்பதற்கு குதிரைக்கல் என்று பெயர். அதாவது முதல் கல்லை தண்ணீர் மறைத்துவிட்டால் ஆணை கூட முழுகிவிடுமாம். குதிரை மட்டம்தான் சரியான அளவு. அதை மீறிவிட்டால் ஊரார் உஷாராகி விடுவார்கள், காவல் போட்டு விடுவார்கள். ஆனால் இப்பொழுதெல்லாம் அதற்கு அவசியமில்லை, அணைக்கட்டு இருக்கிறது. அதோ பாருடா வாசு அண்ணா என்று ஒரு சிறிய குரல் கேட்டது. வாசுதேவன் கீழே பாதையை நோக்கினான். ருக்மணியும் வாசுதேவனின் சித்தப்பாவின் குழந்தைகள் மூவரும் ஊரை நோக்கி சென்று கொண்டிருந்தனர். டே மாதவா என்று கூப்பிட்டான் வாசுதேவன். மூன்று குழந்தைகளும் என்ன அண்ணா என்று கேட்டுக்கொண்டே தாவி தாவி மேலே ஏறி வந்துவிட்டன. ருக்மணி மட்டும் தனியே விடப்பட்டாள். கோவில் திறந்திருக்கிறதாடா என்று வாசுதேவன் தன் தம்பியை கேட்டான். இல்லை அண்ணா. பின்ன எங்கேடா போனீர்கள்? ருக்மணி இல்லை, ருக்மணி அவள் கிரி பிரதட்சணம் செய்கிறாள். அவளுடன் நாங்களும் வந்தோம். கட்டவரத்து குளத்திலே இறங்கி. ஏன் அண்ணா என்று அம்மூன்று குழந்தைகளும் ஒரே சமயத்தில் பேச ஆரம்பித்தன. ஊரில் உள்ளவர்கள் பெரிதாக கொண்டாடும் நம் அண்ணா நம்மை அழைத்து பேசுகிறாரே என்ற குதூகலம் அவர்களுக்கு. ருக்மணி சற்று முன்னால் நடந்து சென்று ஒரு கல்லின் மறைவில் வேறு பக்கம் பார்த்து கொண்டு நின்றாள். மாயா கீழே சென்று ருக்மணியுடன் பேசுவாள் என்று வாசுதேவன் நினைத்தான். அவளிடமிருந்து ருக்மணியை பற்றி பிறகு காதார கேட்கலாம் என்று அவன் எண்ணினான். ஆனால் ருக்மிணியை பார்த்துவிட்டு மாயா வேறு பக்கம் திரும்பிக் கொண்டாள்.
ஏண்டா, ருக்மிணிக்கு பிரார்த்தனையாமோ என்று வாசு தாழ்ந்த குரலில் கேட்டான். ஆமாம், ஆனால் அது ரகசியம் என்று தங்கை அண்ணன் காதில் மெதுவாகச் சொன்னாள். போடி போங்களடா, அப்புறம் இருட்டிவிடும், அவள் தனியாக இருக்கிறாள் என்று கூறியவாறு அவர்களை துரத்தி விட்டான் வாசுதேவன். அவள் என்று கூறிய இடத்தில் ருக்கு என்றுதான் கூற வேண்டும் என்று நினைத்தான். ஆனால் நாய் எழவில்லை. அதற்காக மனத்திற்குள் ருக்கு ருக்கு என்று அவன் இரண்டு முறை சொல்லிக் கொண்டான். மாயா திரும்பினாள். மாமா, இருட்டிவிடும் போல் இருக்கிறதே, போவோம் என்று சொல்லிக்கொண்டே எழுந்தாள். வாசுதேவன் மாயாவை பின்தொடர்ந்தான். அவள் ருக்மிணியுடன் சென்று பேசவில்லை என்று அவனுக்கு வருத்தம். ஆயினும் அதை அவளிடம் எப்படி சொல்வது? நுண்ணிய புத்தியை உடைய மாயா அவனுக்கு மன வருத்தம் உண்டாகும்படி நடந்து கொண்டு விட்டோம் என்று அறிந்தாள். ஆயினும் அதற்காக என்ன பரிகாரம் தேடுவது என்று தெரியவில்லை. உடனே அவளது சுதந்திர புத்தி மேலோங்கியது. இது நன்றாக இருக்கிறதே, இவருக்காக நான் அந்த கட்டுப்பெட்டியுடன் அளவலாவ முடியுமா? அவளுக்கும் எனக்கும் அஜகஜாந்திரம். அவளுடன் நான் என்ன பேச முடியும்? எங்கள் இருவருக்கும் மனம் எப்படி ஒத்து வரும்? இந்த கோபத்திற்கெல்லாம் நானா ஜவாப்தாரி என்று அவள் தன்னை பழியிலிருந்து நீக்கிக் கொண்டாள். வாசுதேவன் மௌனமாகவே மீதி வழியும் நடந்தான். அவன் அக்ரஹாரத்திற்குள் நுழையும் போது மாயா அவனுக்கு சரி சமானமாக நடந்து வருவதை எல்லோரும் வேடிக்கை பார்த்தனர். வழியிலே ஒரு பொது கிணறு இருந்தது. அதன் பக்கத்தில் பெஞ்சு போட்டுக்கொண்டு ஒரு அம்மாள் உட்கார்ந்திருந்தாள். அவரவர்கள் சந்தியாவந்தனத்திற்கும் குடத்துடன் குளக்கரைக்கும் உலாவுவதற்கும் சென்றிருந்தனர். சிலர் கோவில்களுக்கு சென்றிருந்தனர். வாசுவா, வா, என்னப்பா நம் மாத்துக்குள்ளேயே வரவில்லையே என்று அந்த அம்மாள் கேட்டதும் வாசுதேவன் நின்றான். மாயாவை பார்த்து அந்த மாது அன்புடன் அழைத்து அருகில் உட்காரும்படி சொன்னாள். இந்த ஊரில் என்னை அன்போடு நோக்கும் பெண்களும் இருக்கிறார்களா என்று தனக்குள் வியந்தவளாய் மாயா அந்த அம்மாளின் பக்கத்தில் அமர்ந்தாள். வாசுதேவனின் உத்தியோகத்தை பற்றியும் அவனது வெளிநாட்டு பிரயாணத்தை பற்றியும் விசாரித்தாள். அந்த அம்மாள் கடைசியில் கல்யாணம் எப்பொழுது என்று கேட்டாள். ஒன்பதாவது நாள் உற்சவத்தன்றுதானே வழக்கம் என்று சிரித்தவாறே பதிலளித்தான் வாசுதேவன். சீதா கல்யாணத்தை கேட்கவில்லை, அது எனக்கு தெரியும். உன் கல்யாணத்தை கேட்டேன். அதெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்கிறது. மாயா பேசாமல் உட்கார்ந்திருப்பதை பார்த்து அந்த அம்மாள் அவளுடனும் பேச்சு கொடுத்தாள். வாசு, இந்த குழந்தையின் புருஷர் வரவில்லையோ என்று அவள் வாசுதேவனை கேட்டாள். அவன் பதில் கூறுவதற்கு விடாமல் மாயாவை பார்த்து, எங்கள் ஊர் எப்படி இருக்கிறது? உங்கள் அப்பா கலெக்டரா? உன் கணவருக்கு என்ன வேலை என்று சரமாரியாக கேட்டுக்கொண்டே போனாள். எனக்கு இன்னும் விவாகம் ஆகவில்லை என்று பளிச்சென்று பதில் சொன்னாள் மாயா. அப்படியா? உன் கழுத்தில் கருகமணியை பார்த்துவிட்டு கல்யாணமானவள் என்றே நினைத்தேன். இந்த நாட்களில் என்னை போல் யார் மோட்டாவாக நகை அணிந்து கொள்கிறார்கள்? மாமி, இது மாயாவின் நாகரிகம். கழுத்திலும் கருப்பு மணி, கையிலும் கருப்பு வளையல் என்று விளக்கினான் வாசுதேவன்.
அந்த அம்மாள் பேசி முடிப்பதற்குள் கிருஷ்ணாராவ் அங்கு வந்தான். வாசு, ராஜாமணியை பார்த்தாயா? அவன் கலகலப்பாகவே இருக்க மாட்டேன் என்கிறானே என்றான். எங்களுடன் வரும்போது வேடிக்கையாக பேசிக்கொண்டுதான் வந்தான் அவன். இப்பொழுது அவன் மனசு சரியாக இல்லை என்று வாசுதேவன் கூறினான். ஆமாம், எவ்வளவு கலகலப்பாக இருந்தார் அவர் என்று மாயாவும் அவனுடன் சேர்ந்து கொண்டதும் கிருஷ்ணாராவ் அவளை பார்த்தான் தன் சலனமற்ற முகத்துடன். அதற்கு மேல் பேசவும் இல்லை. மாயாவுக்கு சுருக்கென்றது. அவள் எழுந்து நின்றாள். மாமா, நான் மல்லிகாவை பார்த்துவிட்டு வருகிறேன் என்று கூறிவிட்டு அவள் சரசரவென்று நடந்தாள். அவள் நேரே ராமபத்ர ஐயங்கார் வீட்டினுள்ளே நுழைந்தாள். ரேடியோவில் யாரோ பாடிக்கொண்டிருந்தார்கள். மாயா கொஞ்ச நேரம் ரேடியோவை அப்படியும் இப்படியுமாக திருப்பிக் கொண்டிருந்தாள். பிறகு அதையும் நிறுத்திவிட்டு மாடி ஏறினாள். வாசு என்ன ஒன்றும் தெரியாதவன் போல் நடந்து கொள்கிறான். அந்த பெண்ணை அவன் அழைத்து வந்ததே தவறு. எறும்பு ஊற கல்லும் தேயும் என்பார்கள். குக்கிராமத்தில் அந்த பெண் ஆடவர்களுடன் சரிசமமாக உட்காருவதும் வித்தியாசமில்லாமல் நடப்பதும் உச்சிதமல்ல. படித்தால் ஆகிவிட்டதா? விவேகம் வேண்டாமா? ஏன் அவள் படித்த படிப்பிலேயே ரோமாபுரியில் இருக்கும்போது ரோமர்களைப் போலவே நடந்து கொள் என்று இருக்கிறதே, அவள் படித்திருக்கலாமே என்று கல்யாணி அம்மாள் தன் கணவரிடம் புகார் செய்து கொண்டிருந்தாள். அவள் குழந்தை, இதெல்லாம் அவளுக்கு தெரியாது, நீதான் சொல்லேன். அவனுக்கு பெண் கொடுப்பவர்கள் ஏதாவது தகராறு செய்யக்கூடும் என்று அவர்கள் தலையில் அட்சதையை போட்டுவிடேன். நல்ல புத்திசாலி பெண், சொன்னால் கேட்பாள். புத்திசாலித்தனம் என்பதற்கு பொருள் என்ன என்று முதலில் சொல்லுங்கள். ருக்மிணி புத்திசாலி பெண், மாயா ஏட்டு படிப்பு படித்த பெண். மாயா அதற்கு மேல் அங்கே நிற்கவில்லை. அந்த அம்மாள் சொல்வது போல் நான் இந்த ஊருக்கு வந்தது பெரும் தவறு. அது கூட இல்லை, வாசு மாமாவுடன் வந்தது தப்பு. அப்பாவுடன் வந்திருந்தால் இதே ஊர்க்காரர்கள் என்னை தலைமேல் வைத்துக்கொண்டு கூத்தாடுவார்கள். கிருஷ்ணாராவ் முதலிய எல்லா வாலிபர்களும் என்னுடன் சகஜமாக பேசுவார்கள். ஊர் பெண்கள் என்னை மதிப்புடன் பார்ப்பார்கள் என்று அவள் தனக்குள் சொல்லிக் கொண்டாள். வாசுதேவன் வந்தவுடன் அவனிடம் முதல் காரியமாக தான் திரும்பி ஊருக்கு போக வேண்டும் என்று கண்டிப்பாக சொல்லிவிட நினைத்தாள் மாயா. ஆயினும் மறுபடியும் அவளது சுபாவ குணம் முன் வந்தது. அவ்வூரின் இயற்கை அழகு கண்முன்னே பவனி வந்தது. யார் வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் பிதற்றிக் கொள்ளட்டும், நான் பார்க்க வேண்டிய இடங்களை பார்த்துவிட்டுத்தான் போகப் போகிறேன் என்று தனக்குத்தானே அவள் மறுத்து கூறிக்கொண்டாள். மிகவும் குறுகிய மனப்பான்மை உடைய மனிதர்களுடன் பழகுவது மிக கடினம் என்று அவள் அலுத்து கொண்டாள். மாலை பூஜை மணி கேட்டது. மாயா தன் அறை விளக்கை கூட போட்டுக்கொள்ளாமல் படுக்கையில் படுத்திருந்தாள். எத்தனையோ மனிதர்கள் இருக்கும் இந்த ஊரிலே தான் தோழமை கொள்ள ஓர் ஆள் இல்லாமல் தனிமையில் இருந்தாள் அவள். அவள் மனம் சலித்து விட்டது.
அத்தியாயம் ஒன்பது. பாசம். வெங்கடரமணா சங்கடஹரணா லக்ஷ்மி ரமணா மாம் பாஹி. மனம் சலித்து விட்டது ராஜாமணிக்கு. அவன் விடியும் முன்னே எழுந்து வாசல் திண்ணையில் உட்கார்ந்திருந்தான். பத்து நாட்கள் கவலையற்று ஒரே மனசாக ஸ்ரீராம பஜனையில் ஈடுபட நினைத்து அவன் கேட்டவரம்பாளையம் வந்தான். ஆனால் அவன் மனசறிய ஒருவேளை கூட நிம்மதியாக பஜனை செய்ய முடியவில்லை. அவனுடைய மனைவி வந்திருக்கிறாள் என்று வாசுதேவன் சொல்லித்தான் அவனுக்கு தெரியும். வந்தால் வரட்டுமே என்று அவன் கூறிய பதிலை கேட்டு வாசுதேவன் மேலே பேசவில்லை. நட்பிலும் ஒரு வரம்பு இருக்கிறது, அதை யாரும் அறிவதில்லை. மனிதனுக்கு மனிதன் எவ்வளவு உள்ளம் திறந்து பேசினாலும் இடையே ஒரு சிறிய மெல்லிய திரை இருப்பது சில நெருக்கடியான சந்தர்ப்பத்தில் தெரிய வருகிறது. ராஜாமணிக்கும் வாசுதேவனுக்கும் இடையே இணை பிரியாத நட்புதான். ஒருவருக்கொருவர் எவ்விஷயத்திலும் ஒளிவு மறைவு இல்லாமல் பழகுவார்கள். அவ்வளவு இருந்தும் ராஜாமணியின் அந்தரங்கத்தை ஒட்டிய இந்த விஷயத்தில் தலையிட வாசுதேவன் அஞ்சினான். தங்கள் சிநேகத்திற்கே பங்கம் வந்துவிடுமோ என்று பயந்து அவன் பேசாமல் இருந்தான். ராஜாமணி தன் மனைவியின் சங்கதியை முன்பு வாசுதேவனிடம் அந்தரங்கமாக கூறியது உண்டு. ஆனால் அவன் அதில் பிரவேசிக்க கூடாது என்று வாக்கு வாங்கி கொண்டிருந்தான். இத்தனை வருஷ காலமாக வாசுதேவன் ஒருபோதும் அதை பற்றி பிரஸ்தாபம் கூட செய்ததில்லை. இப்பொழுது லலிதா குழந்தையுடன் வந்து பத்து பேர் கண்ணெதிரே பலர் அனுதாபத்திற்கு இடமாக நிற்பது ராஜாமணியின் பெயருக்கு இழுக்கு என்று அவன் எண்ணினான். ஆகையால் அவன் ராஜாமணியை அண்டி கடந்ததை மறந்துவிட்டு அவளை அங்கீகரித்துக் கொள்ளும்படி கேட்க நினைத்தான். பல தடவை வாய் திறந்தும் அவனுக்கு பேச தைரியம் ஏற்படவில்லை. மனைவி என்பவள் தன் குடும்பம் நிலை குலையாமல் இருக்க பெரியவர்கள் சக்தி குறையும் நாட்களிலே அவர்களுக்கு ஆதரவாக இருந்து அவர்கள் நடத்தி வந்த குடும்ப தோரணை குறையாமல் நடத்த உதவியாக இருக்க வேண்டும் என்பது ராஜாமணியின் எண்ணம். லலிதா தன்னுடைய சகோதரிகளுக்கு தோழியாகவும் தன் தம்பிக்கு சகோதரியாகவும் தன் பெற்றோருக்கு பெண்ணாகவும் தன் குடும்பத்திற்கு தூணாகவும் விளங்கி தனக்கேற்ற துணைவியாக இருக்க வேண்டும் என்ற ஆசையால் அவன் அவளை பலவிதத்தில் திருத்த முயன்றான். ராஜாமணி தன் மனைவியே தன் உயிர் என்று நினைத்திருந்தான். அவளிடம் மதிப்பு குறைந்ததும் அது முற்றும் துவேஷமாக மாறிவிட்டது. இனி அவளை தன் மனைவி என்று கருத முடியாது என்றே அவன் உறுதி கொண்டான். அன்று ஏகாதசி விசேஷ அகண்ட பஜனை ஆதலால் வெளியூர்களிலிருந்து வண்டிகள் வரத் தொடங்கிவிட்டன. பஜனை மடத்தில் பக்தர்கள் பஜனையை தொடங்கியிருந்தனர். நல்ல உயர்ந்த ஜாதி பெண் குதிரை கட்டிய ஒரு வண்டி வந்து நின்றது. பளபளவென்ற வெள்ளிப்பிடிகளும் மெத்தைகளும். அது ஒரு சொந்த வண்டி, அதிலும் பணக்காரருடைய சொந்த வண்டி என்று பறைசாற்றின. வந்தவர்கள் யாரோ அவர்களை வரவேற்று அவர்களுக்கு வேண்டிய சௌகரியங்களை செய்யாமல் இருப்பது அழகல்ல என்று ராஜாமணி தன்னை தட்டி எழுப்பிக் கொண்டான்.
மல்லி, அடுப்பில் ஸ்நானம் செய்ய வெந்நீர் காய்கிறதா என்று ஒரு குரல் போட்டுவிட்டு தெருவில் காலை வைத்தான். குதிரை வண்டியிலிருந்து முதலில் ருக்மணியின் தகப்பனார் கீழே இறங்கினார். ராஜாமணி அங்கே எதிரே இருப்பதைக் கண்டு திடுக்கிட்டவர் போல் அவர் தோற்றமளித்தார். பிறகு அவர் முகத்தில் அதிருப்தியின் சாயல் தெரிந்தது. அவருக்கு பிறகு ஒரு வாலிபன் இறங்கினான். பட்டை ஜரிகை வேஷ்டி, சில்கு ஜிப்பா, இரண்டு கைகளிலும் மூன்று விரல்களில் வைரம், வைடூரியம், மரகதம் முதலிய கற்களால் செய்யப்பட்ட கனமான மோதிரங்கள், கழுத்திலே தங்கச் சங்கிலி இத்தியாதி அலங்காரங்களுடன் அவன் வண்டியிலிருந்து இறங்கினதும் வண்டிக்காரன் வண்டியில் இருந்த வெள்ளி தர்மாஸ் பிளாஸ்க் முதலியவைகளை எடுத்துக்கொண்டு அருகில் வந்து பயபக்தியுடன் நின்றான். அந்த பிளாஸ்கை தம் கையிலே வாங்கி கொண்ட ருக்மணியின் தகப்பனார் ராஜாமணியை ஒரு தினுசாக பார்த்தார். நீ எதற்காக நின்று கொண்டிருக்கிறாய் என்று கேட்டது அவரது முகக்குறிப்பு. சரி, நீங்கள் தான் இருக்கிறீர்களே, யாரேனும் புதிய மனிதர்கள் வந்தால் அவர்களுக்கு சௌகரியம் செய்து கொடுப்போம் என்று வந்தேன் என்று அவர் கேட்காமல் கேட்ட கேள்விகளுக்கு பதில் கூறிவிட்டு ராஜாமணி அப்பால் நகர்ந்தான். புதிய புதிய மனிதர்கள் வருவது சகஜமாதலால் வந்தவர் யார் என்று அறிந்து கொள்ள அவன் பிரயத்தனப்படவில்லை. தன் வேலை முடிந்தது என்று அவன் போய்விட்டான். அவன் பல்லை துலக்கிக் கொண்டு முகத்தை கழுவி விபூதி தரித்து கொண்டு பஜனைக்கு போய்விட்டான். அவன் யாராக இருக்கக்கூடும் என்று யோசனை செய்தான் ராஜாமணி. பெரிய வியாபாரியாக இருக்க வேண்டும், அதனால்தான் ருக்மணியின் தந்தை கூழை கும்பிடு போடுகிறார் என்று அவன் எண்ணினான். ஆனால் அந்த புது மனிதன் அடிக்கடி பெண்கள் பக்கம் வெறித்து வெறித்து பார்ப்பது அந்த பவித்திரமான இடத்துக்கு இழுக்காக இருந்தது என்று அவன் நினைத்தான். வாசுதேவனும் அப்பொழுது அங்கே வந்தான். அவனுக்கும் இந்த டாம்பிக நாடகம் கண்ணை உறுத்திற்று. அவன் சட்டென்று தன் இடத்தை விட்டு சென்று மாயா மல்லிகாவிடம் போய் அவர்களை தன்னுடன் வரும்படி கூப்பிட்டான். என்ன மாமா என்று கேட்டாள் மாயா. நீங்கள் இங்கே பஜனை பார்த்தது போதும், கண்ட கண்ட அற்ப பதரும் வந்திருக்கிறது, வீட்டுக்கு போங்கள் என்று அவர்களை சுவாதீனமாக கூறி அனுப்பிவிட்டான். பிறகு பந்தலில் பெண்கள் கூட்டத்தில் ருக்மணி இருக்கிறாளோ என்று அவன் கவனித்தான். அவள் அங்கே இல்லை. அவளுக்கு ஒருவர் சொல்ல வேண்டுமா என்ன என்று அவன் அகமகிழ்ந்தான். பிறகு தன் இடத்திற்கு சென்று அவன் மீண்டும் பஜனையில் ஈடுபட்டான். ஆனால் அவன் கண்ணும் கருத்தும் புதிதாய் வந்த நபரை பற்றியும் தனக்கு மாமனாராக வரப்போகிறவரை குறித்தும் வட்டமிட்டுக் கொண்டிருந்தன. அவன் மனம் பஜனையில் ஈடுபடவில்லை. நேராக அவன் வீட்டிற்கு சென்றான். மாயா, வருகிறாயா? நட்சத்திர குன்றுக்கு போய்விட்டு வருவோம் என்று கூப்பிட்டான். திடீரென்று அழைத்ததும் மாயா விழித்தாள். இப்பொழுதா மாமா என்று ஆவல் மிக கேட்டாள் அவள். ஆமாம், அதற்கு என்ன தடை? இதோ வருகிறேன் என்று அவள் கிளம்ப ஆயத்தமானாள். மாமி, தேங்காய் பழங்கள் எல்லாம் எடுத்து வை என்று கூறிவிட்டு அவன் தன் காரை எடுக்கச் சென்றான். அதற்கு முன் அவன் தன் சித்தப்பாவின் வீட்டிற்குள் நுழைந்தான். ருக்மிணி முன் அறையில் இருந்தாள். வாசுதேவன் உள்ளே நுழைந்ததும் அவள் சுவர் பக்கமாக முகத்தை திருப்பிக் கொண்டு நின்றாள். வாசுதேவன் கூடத்திற்கு சென்று, சித்தி, கொஞ்சம் அவல் இருந்தால் கொடு, வெல்லம் ஒரு உருண்டையும் கொடு, நான் குழந்தைகளை நட்சத்திர குன்றுக்கு அழைத்து கொண்டு போகிறேன், தேடாதீர்கள் என்று கூறிவிட்டு கிளம்பினான்.
அந்த புது மனிதனை கண்டதும் வாசுதேவனுக்கு வந்த கோபம் அவனை என்னவோ செய்தது. பஜனையின் புனிதத்தன்மையே மாசுபட்டு விட்டதாக அவன் எண்ணினான். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.